வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனோட முதல் குறும்படத்துக்கான நேரம் வந்தாச்சு. சீசன் எயிட்லேயே பார்த்தீங்கன்னா முதல் வாரமே ஒரு குறும்படம் சிக்கிச்சு. எல்லாருமே ஃபேட்மேனை வந்து ரவுண்டு கட்டிருந்தாங்க. ரஞ்சித் சாருக்கு தெரியாம, அதாவது நாமினேஷன்ல இருக்கிறாரு, அவரை காப்பாத்துறதுக்காக தான் இந்த பிராங்க் அப்படின்னு சொல்லாம பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப குறும்படம் போடுவார் விஜேஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா போட்டாரு, வாயிலேயே போட்டு போயிட்டாரு. இப்ப இந்த சீசன்ல அந்த மாதிரிலாம் எஸ்கேப் ஆக முடியாது விஜேஎஸ். ஏன்னா ஒரு குறும்படமா இருந்தா வாயில போட்டு போகலாம். இங்கே ஏகப்பட்ட குறும்படங்கள் இருக்கே. எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம், எல்லாமே சொல்ல முடியாது, மேக்சிமம் வந்து திவாகரை சுத்தியே இருக்கு. இங்கே பிரவீன், எஃப்ஜே விட்டுருவேன் அப்படின்னார்ல, அடிக்க பாஞ்சாங்கல்ல பிரவீன், அப்புறம் அந்த கம்ருதன், இவர் காரி துப்புனது, மென்டலு, பைத்தியம், லூஸு அப்படின்லாம் சொன்னது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. அதாவது பிக் பாஸ் வந்து முதல் குறும்படத்தை போட்டாரு. அவர் போட்டதை வந்து டாஸ்கில் இந்த குமருதன், சாரி கமருதீன் அவர் பண்ண அந்த டுபாகூர் வேலையை ஒழுங்காக வேலை செய்யாமல் போய் தூங்கிட்டு இருந்தார்ல, அதை எடுத்து போட்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி வச்சு செய்ய சொன்னார். பெருசாக அவங்க செய்யலை எதிர்பார்த்த அளவுக்கு. இப்போ பிஹேவியரில் குறும்படம் போடணுன்னா அதை பிக் பாஸ் போட மாட்டார், அது வந்து விஜேஎஸ் தான் வந்து போடணும். இப்போ வந்து இந்த மூணு பேர் சார்ந்து, திவாகர் சார்ந்து மட்டும் இல்லை, திவாகர் வெர்சஸ் கெமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான பஞ்சாயத்து, சென்சிட்டிவான மேட்ரு அது. அதில் கெமி பார்த்தீங்கன்னா எழுந்து நின்றுட்டு திவாகர் முன்னாடி இவங்களா போய் எழுந்து நின்றுக்கிட்டு அவர் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி திரும்பினா, என்ன என் வயித்தை பார்க்குற, என் வயித்தை பார்க்குற, என் வயித்தை பார்க்குறியா, என் கண்ணை பார்க்க மாட்டியா, என் வயித்தை பார்க்குறியா, என் வயித்தை பார்க்குறாரு, என் வயித்தை பார்க்குறாருன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆதிரை வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் அந்த சென்ஸில் சொல்ல அப்படின்னாங்க. ஸோ அது அது ரொம்ப போட்டே ஆகணும். ஏன்னா இது மற்ற இவன் காரி துப்புறது இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சமாளிச்சிடலாம். இது வந்து ஆளையே காலி பண்ணுறோம். இப்போ நந்தினி எப்படி போனாங்களோ, நந்தினி ஆல்ரெடி ட்ராமாவில் இருந்தாங்க, அவங்க வந்து பாதிக்கப்பட்டு போனாங்க. இப்போ நார்மலாக இருக்கிறதா இருக்கிறாரு, நார்மலாக தான் இருக்கிறாரு திவாகர். இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வச்சா திவாகர் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே காலி ஆயிடுவாங்க. இப்போ பிரதீப் விஷயத்தில் நடந்தெல்லாம் பார்த்தோம்ல. ஸோ அதனால பிரதீப்பே அந்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா திவாகர்லாம் ஒன்றுமே கிடையாது. நந்தினியை விட மோசமான நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போகாமல் இருக்கணும். அது இல்லாமல் வெளியில் நிறைய பேர் வந்து டேக் பண்ணி போட்டே ஆகணும் குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதை கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கெமி திவாகர் அந்த பஞ்சாயத்து இருக்குது. அது இல்லாமல் இந்த பார்வதி, விஜே பார்வதி இந்த கம்ருதீன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை பத்தி தப்பா பேசுறதா நினைச்சுக்கிட்டு இவங்க மீனவ சமூகத்தையே தப்பா பேசுற மாதிரி சில வார்த்தைகள்லாம் விட்டுருக்குறாங்க. அது வந்து தனியா பேச வேண்டிய டாபிக்கு. அதை கூட நிச்சயமா அட்ரஸ் பண்ணுவார் விஜேஎஸ் அப்படின்னு தான், அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க டேக் பண்ணி. ஏன்னா அவர் விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷன் எபிசோட்லேயே சொல்லியிருப்பார், இன்ஸ்பைரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி தான் அமைச்சிருப்பார் சுபிக்ஷாவை. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த அவங்கள பற்றி தப்பாக பேசுகிற ஒரு விஷயத்த, அதுவும் அந்த சமூகத்தையே தப்பாக பேசுகிற மாதிரியான ஒரு விஷயத்த சும்மா கடந்து போயிட முடியாது. ஸோ அந்த குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஏகப்பட்ட குறும்படங்கள் இருக்குது. இதெல்லாம் வாயிலெல்லாம் போட முடியாது. இப்போ மற்ற விஷயங்களை கூட பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணலாம், எப்பா நீ வந்து சுபிக்ஷா பற்றி பேசுனது தப்புப்பா அப்படின்னு சொல்லலாம், இல்லை அது வேற மாதிரி வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கே திவாகர் கிட்ட நடந்திருக்கு வார்னிங் கொடுக்கலாம், ரெட் கார்டை நீட்டலாம், இல்லை எல்லோ கார்டை நீட்டலாம், ஏதோ ஒரு கார்டை நீட்டலாம், இல்லை கமல் சார் மாதிரி கையில் கார்டு இருக்கிறதா நினச்சிக்கோ, நீயே நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றலாம், அப்படியும் பண்ணலாம். ஆனால் இந்த கெமி திவாகர் இந்த பஞ்சாயத்து இருக்குல்ல, இது வந்து ஜஸ்ட் வார்னிங் எல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது. இதுக்கு வந்து கிளியராக குறும்படம் போட்டாதான் அவங்க மண்டைக்கு ஏறும், யார் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரியும், என்னவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு புரியும். அது கெமிக்காக மட்டுமே இல்லை, இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே அது வந்து போட்டாதான் அவங்களுக்கு புரியும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதெல்லாம் வெளியே போகுது, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால விஜேஎஸ் நிச்சயமா குறும்படம் போடுவார் அப்படின்னு நம்புகிறோம். குறும்படத்தோட டெஃபினட்டாக ஒரு பிக் வார்னிங் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டெஃபினட்டாக ஒரு பெரிய வார்னிங், செருப்படி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அப்படிதான் சொல்லணும் இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு. கமருதீனுக்கு நிச்சயமாக செருப்படி இருக்குது. கூடவே எஃப்ஜே அந்த இன்னொருத்தருக்காரில் பிரவீன் அவரையும் சேர்த்துக்கணும் இந்த லிஸ்ட்டில். ஸோ நிச்சயமாக குறும்படங்கள் இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. இது இல்லாமையும் சில விஷயங்கள் இருக்குது. டாஸ்கில் நடந்த விஷயங்கள், யார் தப்பு எது சரி, பவரை இவங்க சரியாக யூஸ் பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதில் மற்றதெல்லாம் சண்டே எபிசோடில் வச்சுக்கிட்டு சாட்டர்டே எபிசோட்லேயே இதை அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவ்வளோ பேர் டேக் பண்ணிருக்கிறாங்க. இது பேசாமல் போனாங்கன்னா அப்புறம் விஜேஎஸை தான் கழுவி கழுவி ஊற்ற வேண்டியிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எந்த குறும்படம் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.